இந்த முதலமைச்சருக்கு சூடு சுரணை எதுவுமே இல்லாத ஒரு முதலமைச்சர். சூடு சுரணை வெக்கம் மானம் எதுவுமே இல்ல. நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர்.
வணக்கம். கூட்டணி கணக்குகளை போட்டுடைத்த எடப்பாடி கூட்டணிக்கு அவரும் வராரோ? அது மட்டும் இல்லை, நேற்று வீரபாண்டியில் பொதுக்கூட்டத்தை நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கினார்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு எட்டின தொலைவு மொத்தமாக மக்கள் கூட்டம்தான். அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு வாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நேற்று பொதுக்கூட்டத்தில் நல்லா ஆவேசமாக பேசினார். ஏன்னா திமுக அரசாங்கமானது 4.5 வருஷம் சும்மா இருந்துட்டு இந்த 6 மாசத்துல என்னவெல்லாம் மக்களுக்கு செஞ்சோம்னா ஓட்டு போடுவாங்களோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறதுனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் காண்டாயிட்டார்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப காட்டமாகவே பேசினார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லை, ஒரு குடும்பமானது தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக சுரண்டி தின்னுது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கட்சி என்பது ஜனநாயகத்தில் உழைக்கிறவன் முன்னேற வேண்டும், மக்கள்ல இருந்து ஒரு தலைவன் எழுந்து வர வேண்டும். ஏன்னா மக்களுடைய கஷ்டத்தை மக்களுடன் இருந்து தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு தலைவர் ஆனான்னு வச்சுங்களேன், டாய் நம்ம கீழே இருக்கும்போது என்ன பாடுபட்டோம், அப்போ நாம மேல வந்த பிறகு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம எதனா செய்யணும்டா அப்படின்னு சொல்லிட்டு செய்வான். ஆனா திமுகவில் எப்படி இருக்குது, அதாவது நம்ம துரைமுருகன் இருக்காரு, அவரு மிசா சட்டத்தின் மூலமாக ஜெயிலுக்கெல்லாம் போய் வந்துக்கிறாரு. இப்போ அவருக்கு திமுக கட்சியில பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அந்த பொதுச் செயலாளர் பதவி எதுக்காக? கலைஞருடன் இருந்து கட்சிக்காக உழைத்ததுக்கா, இல்ல ஜெயிலுக்கு போனதுக்கா, இல்ல தொடர்ந்து திமுக கட்சி பல சரிவுகளை சந்திக்கின்ற போதெல்லாம் காசு பணம் என்று உழைப்பெல்லாம் தந்ததுக்கா? எதுக்காக பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க துரைமுருகனுக்கு? சிம்பிளுங்க, வன்னியருடைய ஓட்டை வாங்கணும் என்பதற்காக துரைமுருகன் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பதவியோட கொடுத்துருக்க மாட்டாங்க. டிஆர் பாலு அவருக்கு பொருளாளர் பதவி கொடுத்துருக்காங்க. எதுக்காக? டெல்லியை முழுவதுமா பார்த்துக்கிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக ஊழல் பண்ணா கூட தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கவசம் போல காப்பாத்திட்டு இருந்தது யாரு? நம்ம டிஆர் பாலு தான். டெல்லியில யார் கூட இருந்தா தமிழ்நாட்டில் ரெய்டு வராதுன்ட்டு அவருக்கு நல்லா தெரியும். அதனால அழகா அங்கிருந்து திமுகவை காப்பாத்திட்டு இருக்காரு. ஆனா என்ன ஆச்சு? பொருளாளர் பதவி கொடுத்த உடனே டெல்லியில பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை புடுங்கி கனிமொழி கொடுத்துட்டாங்க. அதனால திமுக என்பது கட்சி கிடையாது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றார். டிஆர் பாலுகிட்ட இருந்து பதவியை புடிங்கிட்டாங்களே, முக்குலத்தோர் சமூகம் எப்படா ஓட்டு போடும் அப்படின்ற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. ஏன் டிஆர் பாலு அவர்கள் கட்சிக்கு உழைச்சது போதாதா? டிஆர் பாலு விடவா கனிமொழி உழைச்சிட்டாங்க? எதற்காக பாராளுமன்ற குழு தலைவராக போட்டிருக்காங்க?
திமுகவில் எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்களோ அத்தனை எம்பிக்களுக்கும் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம கனிமொழி அவர்கள் தான். அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குதா? அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குதா? அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறதா? அந்த அளவுக்கு கட்சியில உழைச்சிருக்காங்களா? டிஆர் பாலுவை விடவ 85 வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் டிஆர் பாலுக்கு. அவரை ஒதுக்கி வச்சுவிட்டு கனிமொழி கொடுக்குறாங்கன்னா முக்குலத்தோர் சமூகம் எப்பரா ஓட்டு போடும் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமாகவே இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை சுரண்டுது. அதுலயும் டாஸ்மார்க்கில் இருந்து மணல் ஜல்லியில் இருந்து வேலைக்கு பணம் வாங்கிக்கின்னு ஆட்களை நியமிப்பதில் இருந்து எல்லா கமிஷனும் தலைமை குடும்பத்துக்கு தான் போகுது. பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறாங்களாம், 1.5 கோடி பாட்டில் விற்குதான். அந்த 1.5 கோடி பாட்டிலும் எங்க போய் சேருது? தலைமை குடும்பத்துக்கு தான் போய் சேருதான். 1.5 கோடி பாட்டில் இன்று 10 ரூபா. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 150 கோடி சுருட்டுறாங்களாம்பா. அப்படி பார்க்கும்போது 5 ஆண்டுல 5800 கோடி என்னவோ சுருட்டி வச்சிருக்காங்களா. அது மட்டும் கிடையாது, நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாராம். அதை நம்பி மகளிர் ஓட்டு போட்டாங்களாம். ஆனா ஓட்டு போட்ட பிறகு அந்த மகளிருக்கு ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்யல. கிட்டத்தட்ட ஒரு 28 மாசமா நாங்க சட்டமன்றத்திலும் பொது வழியிலும் பேசி தான் அந்த 1000 ரூபாயை கொடுக்க வச்சோம். இல்லைன்னு வச்சுக்கலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுலயும் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுனாலதான் இந்த 1000 ரூபாயை கிடைச்சது. இல்லைன்னா 1000 ரூபாய் கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இப்படி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட பணம் கிடையாது. ஆனா அவங்க அப்பாவுக்கு ஊர்தோறும் சிலை திறக்கிறார். உழைக்கிற ஒவ்வொரு மக்களும் ஏதோ ஒரு விதத்துல கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தினால அவங்க அப்பாவுக்கு சிலை திறக்கிறாரா. அது மட்டும் கிடையாது, எழுதாத பேனா அதை கடல்ல போய் 85 கோடி ரூபாய்க்கு வைப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாராம். எத்தனையோ ஏழைப்பாழை இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எழுதுற பேனாவை கொடுத்துட்டு அவங்க அப்பா பத்திரிகை துறையில் இருந்தார் என்பதற்காக எங்கேயாவது இந்த அவருடைய நினைவிடத்துக்கு முன்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாயில பேனா வச்சுட்டு போலாம். ஆனா 85 கோடி ரூபாயை அரசு பணத்தை வீணடிக்கிறார். அப்பந்தான் இப்படின்னு பார்த்தா புள்ளைய பொறுத்த வரைக்கும் சென்னையினுடைய மைய பகுதியில வந்து கார் ஓட்டுறாரா, காரு எத்தனை கோடி, 45 கோடி செலவழித்து அரசு ஊழியருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது, தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது, இடைநிலை ஆசிரியருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது, விவசாயியுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது, பெண்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பணம் கிடையாது. பெண்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதாங்க இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதை 150 நாளா மாத்திரனாங்களாம், மாத்தவே இல்லையாம. இந்த மாதிரி இன்னைக்கு எல்லாரும் போராடி கொண்டிருக்கின்றாங்க. ஆனா இவங்க மட்டும் சிலை திறப்பதிலையும் பேனா வைப்பதிலையும் கார் ரேஸ் நடத்துவதிலையும் செமையா கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்களாம். மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லையாம. இப்ப வேற பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சிருக்காங்களாம். முதல் நாள் வந்து திமுக ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் விட்டா ஆஹா ஓஹோன்னு நம்ம முதல்வருக்கு வந்து ஸ்வீட்லாம் எடுத்து கொடுத்து ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லிட்டு கலைஞ்சு போயிட்டாங்களாம். போராட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்களாம். ஆனா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு போராட்டத்தை ரத்து பண்ணிட்டுமோ அப்படின்னு நினைக்கிறாங்களாம். மீண்டும் போராட்ட களத்துல குதிக்க போறாங்களாம் ஜாக்டோ ஜியோ. ஏன்னா பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே நாங்க புதிய ஓய்வூதிய திட்டத்தை உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்ட பிறகு வீட்டில் போய் உட்கார்ந்து அலசி ஆராய்கின்ற பொழுதுதான் நம்ம முதலமைச்சர் அறிவித்திருக்கின்ற இந்த ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஓய்வூதிய திட்டம் போலவே இருக்குது. இது தொழிலாளர்களை அரசு அலுவலர்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. மீண்டும் களத்துல குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அரசு ஊழியர்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தினுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை புரிஞ்சுக்கிட்டாங்களா. உழைக்கின்ற அளவுக்கு அரசு ஊழியர்கிட்ட பிடிக்கின்ற பணம் அளவுக்கு பென்ஷன் திரும்பி வரவே இல்லையா. ஏண்டா இதுக்கு பழைய ஆளே பரவாயில்லையே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. அது கூட சினிமாவில் கூட வருமே, பருத்தி மூட்டை இதுக்கு குடோன்ல இருந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குதா இந்த புதிய ஓய்வூதிய திட்டம். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. குழந்தைகள் தான் வந்து ஒரு குடும்பத்தினுடைய சொத்து. அவங்கள தான் கண்ணு கருத்துமா பார்த்துக்குவோம். அவங்க கிட்ட தான் சம்பாதிக்கின்ற காசெல்லாம் முதலீடு பண்ணுவோம், நாளைக்கு சம்பாதிக்கணும் நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன மொத்தமா குடிச்சிட்டு ஆடுது, இல்ல போதைப் பொருளுக்கு அடிமையாகுது, பட்டா கத்தி வச்சுக்கிட்டு வரணும் போறவங்களாம் வெட்டுது. இந்த மாதிரி ஆட்சி வேணுமா? சட்ட ஒழுங்க நிலைநாட்டுவதற்கு அப்படியே பராமரிப்பதற்கு ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டா போதுமா? நிரந்தரமா டிஜிபி போட்டா என்ன? இவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க என்பதனாலேயே வந்து பொறுப்பு டிஜிபி போட்டுட்டு நிரந்தரமா டிஜிபி போடாம தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது. ஏப்பா அவங்க அடிக்காத கொள்ளை எது? இப்ப கூட பாருங்க, முதல்ல 888 கோடி ரூபாய் ஜாப் ஃபார் கேஷ், அந்த விஷயத்துல கே நேரு மீது புகார் வந்தது இடி கிட்ட இருந்து. பிறகு 2700 கோடி இந்த நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில மற்றும் நகராட்சி துறையில அதே நேரு மீது புகார். இப்படி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளடிச்சிருக்காங்க. ஒருத்தர் டாஸ்மாக்ல கொள்ளடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஊழல்கள், அது மட்டும் இல்ல கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாதது. எடப்பாடி பழனிசாமி நிறைய பட்டியலிட்டாரு. அதெல்லாம் நம்ம நிறைய பேசி விட்டதுனால திமுகவுக்கு ஆதரவாக ஊடகம் இருக்குது. திமுகவை தூக்கி நிறுத்துவதற்கு அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிட்டு, பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு, சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு, பெண்ணின போராளிகள் என்று சொல்லிட்டு, பெரியார் கழகத்தினர் சொல்லிட்டு, திராவிட கழகம் என்று சொல்லிட்டு பல்வேறுபட்ட தொங்கு சதிகள் இருக்குது. அதனால திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட பழிய தூக்கி மோடி மேல போட்டுருவாங்க. மோடி பாத்தீங்கன்னா, ஏய் என் மேல ஏன்டா பழிய தூக்கி போடுற, எங்கிட்ட சொல்லிட்டா நீ வாக்குறுதி கொடுத்த, ஏன் இந்த மாதிரி பழி போடுற அப்படின்னு மோடியும் கேட்க மாட்டாரு. அதனால தேர்தல் வாக்குறுதி என்பது காற்றில் பறக்க விட்ட வெற்று காகிதங்களா போயிட்டு கிடக்குது. அதனால அந்த தேர்தல் வாக்குறுதியை பற்றி நம்ம பேச வேண்டியது கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வச்சா பாஜக கட்ட கட்சி, அதுவே திமுக போய் பாஜக கூட்டணி வச்சா குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டோம், நாங்க பாஜக அடக்கி ஆண்டோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. மொத்தத்துல சிறுபான்மையர் திமுக பக்கம் இருக்கிறாங்க. அதோட அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாலும் நிறைவேற்றாவிட்டாலும் அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணா மட்டும்தான் இதில் வெற்றி பெற முடியும். இப்ப வர பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, உரிமை தொகை வர 1000 ரூபாய் வரப்போகுது. அது மட்டும் இல்ல, சுய உதவி குழுக்கள் எப்படி செயல்படுகிறது என்று சொல்லிட்டு ஒரு 44 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாங்களாம் தமிழக அரசாங்கம். அந்த 44 கோடி ரூபாயை தமிழகம் முழுவதும் போய் சுற்றி பார்த்து விட்டு பெண்கள் தொடங்கி இருக்கக்கூடிய சுய உதவி குழுவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய்க்கு மேல கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்துல 1 கோடியே இல்ல 2 கோடியே 66 லட்சம் பேர் என்னவோ பெண்கள் வாக்காளர் இருக்காங்க. அதுல பாதி பேருக்காவது கிட்டத்தட்ட 1 கோடியே 30 லட்சம் பெண்களுக்காவது 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுக்க போறாங்க. அதனால தான் பெண்கள் சுய உதவி குழுவும் பெண்களுடைய முன்னேற்றமும் எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 44 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்களாம். இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 4.5 வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு 44 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்களாம். அதனால இப்போ பொங்கலுக்கு 3000, அப்புறம் 1 கோடியே 33 லட்சம் பெண்களுக்கு 10,000. அதனால அரசாங்க வரிப்பணத்திலே வந்து அவங்க ஜெயிக்க போறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை பலப்படுத்தினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாக என்ன சொல்றாருன்றத ஒரே ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
இன்றைக்கு ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுகவிலே கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை என்று. திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்திருங்கள், அண்ணா திமுக எப்படி கூட்டணி அமையும் என்பதை பொறுத்திருங்கள். என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிராமத்தில் இருந்து வந்தவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலுவான கூட்டணி அமையும். பெரும் 234 சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மை இடங்களிலே அண்ணா திமுக வென்று, அண்ணா திமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பட்டிக்காட்டான்னு நினைச்சியா, கிராமத்திலிருந்து வந்துட்டான்னு நினைக்கிறியா, ஏதோ நாடாளுமன்ற தேர்தலில் ஏமாந்துட்டேன், எல்லா தேர்தலையும் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைப்பியா? அப்படிலாம் ஏமாற மாட்டேன், கவலைப்படாத, கூட்டணி பாரு, வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். ஆனா கூட்டணி விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி தடுமாறுகின்றாரா? ஆமா. கூட்டணி அமைப்பதில் தோல்வி அடைஞ்சிருக்காரா? தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிறாரா? ஒத்துக்கிறார். ஏன்னா மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு, இப்போ வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு இறங்கி வந்திருக்கிறாரு. இதிலிருந்து கூட்டணி தொடர்பாக என்ன பட்டிக்காட்டான்னு நினைச்சியா, கிராமத்திலிருந்து வந்திருக்கான்னு நினைச்சியா அப்படின்னு சவால் விட்டாலும் நம்முடைய விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வரலான்னு பார்த்தாரு. ஆனால் கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இல்லை, நல்லா தெரியுது. அதனால தான் மெகா கூட்டணியிலிருந்து இறங்கி வலுவான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. மொத்தத்துல சேலத்துல வீரபாண்டியில செம்ம கூட்டம், கண்ணுக்கு எட்டின தொலைவுக்கு. இந்த கூட்டத்தை பற்றி சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். திமுகவும் கூட்டம் போடும், அதிமுக வருகின்ற கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டு எழுந்து போங்கன்னு சொல்ற வரைக்கும் அந்த கூட்டம் அங்க நின்று கைத்தட்டிட்டு இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை காட்டிட்டு இருப்பாங்க. ஆனா திமுக கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயா வந்தாங்கன்னா மீதி பேர்லாம் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. ஏயா இவ்வளோ பேர் இங்க உக்காந்துட்டு இருந்தீங்க, எல்லாரையும் காசு கொடுத்து தான் கூட்டின்னு வந்தோம், ஆனா ஸ்டாலின் ஐயா வந்த உடனே எழுந்து போயிட்டே இருக்கீங்களா, என்னையா நியாயம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துல தான் திமுக இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி கிடையாது. கடைசி வரைக்கும் இருந்து எடப்பாடி பழனிசாமியை வழி அனுப்பி விட்டுத்தான் எல்லாரும் போறாங்க. இதுல இருந்து ஒன்று மட்டும் தெரியுது, வர்றவங்க காசு வாங்கினே வந்தாலும் சரி அதிமுக விசுவாசத்துடன் வந்திருக்காங்க, இல்ல அதிமுக பாஜக விசுவாசத்துடன் வந்திருக்காங்க. வந்திருக்கிறவங்க நிச்சயமா அதிமுக ஓட்டு போடுவாங்க என்பதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா திமுக கூட்டுகின்ற கூட்டமானது நிறைய பெரிய கூட்டமா தான் இருக்கும். ஆனா அவங்க முழு கூட்டமா நடந்து முடிவதற்குள்ளாக எல்லாம் வெளியேறி விடுகின்றார்கள். அவை காசுக்காக வந்தவங்க, திமுக ஈர்ப்புனால வரல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல போறாரு என்று கேட்பதற்காக வரல. அவங்க வாங்கின காசுக்கு எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருந்துட்டு போறாங்க. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு உரிமை மீட்பு கூட்டமா இருக்கலாம், பொதுக்கூட்டமா இருக்கலாம், போடுகின்ற போதெல்லாம் கூட்டம் அல்லு அல்லுன்னு அள்ளுது. ஸோ எனக்கு தெரிந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, அதிமுக கூட்டணியில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களே மீண்டும் ஒன்னா கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதுவே போதும் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு. அவங்க என்ன கொடுத்தாலும் சரி கொஞ்சம் அவசரப்படாம ஆழமா சிந்தித்து எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வாக்குறுதியை திமுக வெளியிடுவதற்கு முன்பாகவே இவர் வெளியிட்டார்னு வச்சுங்களேன், இவருடைய தேர்தல் வாக்குறுதி அழகா பேசப்படும் மக்கள் மத்தியில, அது வாக்குகளாக மாறும். ஆனா திமுக தேர்தல் அறிக்கை விட்டுட்டு பிறகு அதிமுக தேர்தல் அறிக்கை விட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது எடுபடாது. அவங்கள பார்த்து இவங்க காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் அறிக்கையில கவர்ச்சிகரமான அறிவிப்புகளும் தேர்தல் அறிக்கையை திமுகவுக்கு முன்பாகவே வெளியிட்டாங்கன்னா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் பேசுன மாதிரி தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சிக்கு வரும். ஊழல் அமைச்சர்களை உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்னு சொன்னது நிறைவேறும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த பாதுகாப்பை உறுதி செய்வோம்னு சொன்னீங்க, அதுவும் நடக்கும்.
ரெண்டாவது, ஒரு குடும்பம் தமிழகம் சுரண்டுவதை தடுத்து நிறுத்தலாம். பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஆனால் கண்ணுக்கு எட்டிய துளவு கூட்டம் இருந்தது, எனக்கே மகிழ்ச்சியாக இருந்தது. அதை பார்த்த எடப்பாடி பழனிசாமி எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ரொம்ப உத்வேகத்துடன் சுறுசுறுப்பாக இன்னும் அவருடைய பணிகளை வேகம் எடுக்க செய்வார்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அதிமுக வேட்பாளர் நேர்காணலை இந்த மாதம் 11, 12க்கு தள்ளி வச்சிருக்காங்க. மற்ற கட்சியில் இன்னும் யார் போட்டியிட போறாங்க என்ற வேட்பு மனுக்களை கூட வாங்கலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அட்வான்ஸாக தான் போறாரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மொத்தமாக திமுக வீழ்த்துவதற்கான வியூகம் அமித்ஷா நேற்று போட்டுட்டாரு. அதை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அடுத்த வீடியோவில் வரும், பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நம்ம.